இதற்காக தான் அழைத்து வந்து வேலை போட்டு கொடுன்னு சொன்னியா? இருவருக்கும் கள்ள காதலா? கருவுற்று இருக்கிறாளா? ஒரு கலக்கு கலக்கிற அந்த கருவே இல்லாம செய்யற என் தங்கையை சந்திக்கிற.
அண்ணா,
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
ஏன்னா நல்ல வார்த்தையே பேச மாட்டியா?
அரசாங்கத்துல நீ வாழ்க்கப்பட்ட அதிகாரம் அனைத்தும் உன்னிடத்தில் இருக்கும்.
ஆமா. ஆ,
நான் உன்னை வைத்து சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேன், எல்லாம் கைமீறி போச்சு.
வேற என்னண்ணா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இந்நாட்டு இளவரசன் இருக்கிறானே, சத்யா என்ற ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த பெண்ணு கொண்டு வந்து அரசாங்கத்துல வேலை போட்டு கொடுன்னு சொன்னானே, காரணம் என்ன தெரியுமா?
ஆமா ஆமா, என்ன காரணம்?
இருவருக்கும் கள்ளக்காதலுமா கள்ளக்காதல்.
ஓஹோ, அதனாலதான் அந்த ஏழைப்பட்ட பொண்ணுக்காக உங்களை பார்த்து செருப்புன்னு கேட்டானா?
காதலிச்சா மட்டும் போதாது, அவன் வேற ஒரு விவகாரமும் பண்ணி இருக்கிறான்.
என்னது?
இங்க வா, அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்குது காதலு.
அண்ணா எதுக்குன்னு பயப்படாது, என்கிட்ட சொல்லிட்டு இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
அவள் மூத்த மகளாக வந்து மருமகளாக வந்து விட்டால் நீ நினைத்தது சாதிக்க முடியுமா?
ஆமா, முடியாது.
பொத்து சாவி எங்க போவோம்?
அவ இடுப்புக்கு தான் போவோம்.
குத்து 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 நறுக்குன்னு குத்து. அந்த பொத்து சாவி அவ இடுப்புக்கு போனா நீ சந்தோஷமா இருக்க முடியுமா?
முடியாதுண்ணா, முடியாது.
நினைச்ச சாதிக்க முடியுமா? நீ வேலைக்காரியா தான் இருக்கணுமே தவிர அவதான் அரசாட்சி செய்வா.
ஆமா
நீ வேலைக்காரியா இருப்பது என் மனம் எவ்வளவு மனவேதனைப்படும்.
அண்ணா, கூடாதுண்ணா.
அதனால விடலாமா?
என் மாமியாருக்கு பிறகு இந்த அரண்மனையில நான் தான் மகாராணியா இருக்கணும்.
ம் அதுதான் அதுதான் அவருக்கு சரியான பாடத்தை அது போதும்டா ராஜா.
சரிண்ணா, ஞாபகம். நீங்க புறப்படுங்க.
திருவாளர் அண்ணாதுரை அவர்கள் இங்கே கூடிய ரோஜா நாடகத்தில் பெண் வேடமிட்டு நடிக்கக்கூடிய தம்பி அஜித் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னண்ணா அப்படியா?
கலகத்துக்கு நேரம் வந்துச்சு, இப்பதான் கலக்கி ஆகணும்.
நான் கலக்கிறேன்னு போனா ஆ ஒரு குழுக்கள்.
கலக்கிறது மட்டும் இல்லை, ஒரு கலக்கல் அவ்வளவுதான்.
புறப்படு புறப்படு. என்னுடைய அண்ணன் அவமானப்படுத்த காரணம் அந்த அநாதனாய சத்யா. அவ இனிமேல் இந்த அரண்மனை நிம்மதியா இருக்க கூடாது. ஏனடா
தினி வெளியே பார்த்திபனுடைய சகோதரர் சந்தியப்பன் அவர்களின் ஆசிரியர் பிரகாஷோட பாராட்டு ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தலைமலை வைடா, காலை உடப்பேன், அதையும் சேர்த்து அரைப்பேன்.
அதுக்கு மேல போவோம். காலை மட்டும் முடி. ஐயா ஐயா, என்ன இது அவருக்கா புளியக்காவா இது?
ஆ என்னடா ஏட விடமா பேசுற?
சொல்லு.
சரி விடு.
நான் யாருடா?
லோப்பரு
ஏய் என்னடா பேசுவாங்க லோப்பர்ன்ற?
கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தை தடுமாறி போச்சு.
என்ன பார்த்தா லோப்பர் மாதிரி இருக்குது.
அடுத்த மகாராணி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மருமகள் சூப்பர் சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா?
ம் ஆ பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
அப்படி நல்ல வார்த்தை மட்டும் பேசு, ஏட குடமா பேசுனே எனக்கு பிடிக்காது.
சரி சரி விடு.
அப்படி இருக்கும் பொழுது யாராவது என்ன மதிக்கிறாங்களா?
ம் ஏன் என்னாச்சு
ஒரு பொம்பளைக்கு நாலு பொம்பளை இருக்காங்க இந்த வீட்டுல.
இந்த வீட்டில்?
எந்த சக்கரத்துல ஒரு வேலை செய்யறலா?
சரி தெரியாது.
இதை தொட்டா அதை தொடறது இல்லை, அதை தொட்டா இதை தொடறது இல்லை.
இல்லை இல்லை
இப்படி இருந்தா இந்த குடும்பம் எங்க முன்னுக்கு வர்றது?
அதானே.
ஏண்டா என் மாமியாரை விடு, வயசானவ.
ம் மகாராணி விடுங்க.
என் நாத்தனா சின்னவளை விடு.
அது பள்ளிக்கூடம் போகிற பொண்ணு விடு.
ஆ எங்க இருந்தா ஒன்று வந்திருக்கல ஓடுகளே சத்யா, அவளுக்கு வந்த வாழ்வு என்னடான்னா இந்த அல்புக்கு வாய் வந்தா ஏழ்மைக்கு வாய் வந்தா அந்த கதை யாருன்னா அந்த என் சக்காலத்துக்கு தான் தெரியும்.
ம் சேத்தியா. ஐயோ ஐயோ ஐயோ, அடுத்த நேரத்தில் கூட பிடிக்கணுவாங்க, ஏழவாரத்தில் போய் சொருகணுவாங்க. அவளுக்கு தான் தெரியும்.
ஏண்டா அனாதை பொண்ணு வீட்டு உள்ள உட்காந்து சோபாமல காலை பொண்ணு காலாட்டணும், இருக்கிற வேலையை நான் செய்யணுமா?
ஓ ஆட்டுறட்டும். நான் உன்னை என்ன ஊர் மேலே விட்டுக்கிறாங்க?
ஏய் ஊராருக்கு வாய்க்கிறதுக்கு பெத்து போட்டுக்கிறாங்களாடா.
ஊருக்கு உழைக்கிறத கூட பெத்து போட்டுக்கிறேன். ஆ அதானே விடக்கூடாது,
என்னென்ன கல்லால் அடிச்சு வச்சுக்குது. இனிமேல வீட்டு வேலை நான் செய்யற மாதிரி இல்ல, அவதான் செய்யணும்.
செய்யாத. இதோ கூப்பிடுறேன்.
கூப்பிடாம. ஏய் எங்கடி போயிருந்த?
அடி அடித்தவருடைய வந்து விட்டு என்னை எதற்காக அடிக்க வேண்டாம் அண்ணி.
ஏன் கூட்டு குறைக்கு வந்துட போதும்? வீட்டு வேலை அங்க வேலை அப்படி அப்படியே கிடக்குது.
என்ன வீட்டு வேலை நான் செய்ய வேண்டுமா?
வீட்டு வேலை யார் செய்வாங்க? ஆமா
நான் யார் என்பதை மறந்து விட்டீர்களா? மன்னனுடைய வளர்ப்பு மகள் அப்படி இருக்கிற வீட்டு வேலை நான் எதற்காக செய்ய வேண்டும்?
அடடே மன்னரோட வளர்ப்பாங்களா அந்த பாத்துக்கு மகான நீ நினைப்பாடி உனக்கு.
பாத்தியா நினைப்பா
ஆனா எத்தனை புறம்போக்கு நாய் ஒன்றை வந்து ஓடுகிற நாய் எவ்வளவு ஒரு திமிரு தெனாவட்டு இருந்தா வீட்டு வேலை செய்ய முடியாதா?
பெல்லு பெத்த நாய. ம் முடியாதா?
துண்டு புட்டு உலகி இறங்குறிய செய்ய மாட்டீங்க.
முடியாது முடியாது முடியாது.
முடியாதா? முடியாதா? இது வேற என்ன போகுது சும்மா?
அடக்கடி வாகசுமா இதுவரையில போது சும்மா. அடக்கடி வாகசுமா இதுவரையில போது சும்மா.
உண்டா பத்திரி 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 யோ உண்டா பத்திரி உண்டா உலக பத்திரி ஏழு நாய் பத்திரி யோ திரும்ப
அடக்கடி வாகசுமா இதுவரையில போது சும்மா.
விடாத விடாத,
காத்து பட்டாலோ கரையாதோ கற்பூரம், கரையிலேயே மனசு ஒன்னாலே.
செய்ய மாட்டேன்றாடா. என்னடா
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
அண்ணி அண்ணி காத்து பட்டாலோ கரையாதோ கற்பூரம், கரையிலேயே மனசு ஒன்னாலே. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
கண்ணாக
நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும், நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும். அத நம்பிக்கைதான்,
நம்ம எல்லாம் காக்கணும்.
ஏன் எதுக்கு
அத நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு கூடாதா, பாசம் என்னும் நீரடிச்சு வாசலிலே நான் விழுந்தேன். ஓடும் தண்ணீர்
எங்கன்னா அழகாடா
நீ தொட்டா பன்னீர் எனக்கு நீ ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர், எனக்கென்ன ராசாவே கண்ணீர்.
மேல கை வைப்பியா?
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் எனக்கு நீ ராசாத்தி கண்ணீர்.
டான்ஸ் பாரு, அங்க டான்ஸ் பாரு. அதாட்டா அதாட்டா டான்ஸ் ஆடு. நீ ஆடு, நீ ஆடுவா.
அடி சத்தியமா,
அது தோழியா, நீ ஆடு.
அடி சத்தியமா நான் இருக்க ஒன்னாலே. உயிர் போனாலோ உன் பாசம்,
போகாது
உயிர் போனாலோ உன் பாசம்.
போகாது.
மனக்கல்லாலே ஆனதென்ன எண்ணம்மா, மனக்கல்லாலே ஆனதென்ன எண்ணம்மா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்து அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவை மனமாடுதம்மா.
பயப்படாதம்மா.
அது தோழியா, நீ பயப்படாத.
ஏய், என்னடா சொல்லிட்டு போற குழந்தைகிட்ட?
ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்க பொண்ணாக்கிறாங்க, வீட்டு வேலை செய்யறதில்ல. பால் எடுத்தா வர எப்படி ஊத்த மாட்டோம்.
தூக்கு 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 வந்தாதான் தூக்கு.
கல்யாணம் பண்ணி கொடுத்தா ரெண்டாயிரம் தாலி எடுத்துட்டு வந்துட மாட்டேன். ஆர்டர் பண்ணி சாப்பிட உன்னை குடிக்கிட்டா இருக்கணும் பொண்ணு ஆர்டர் பண்ணி.
தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு.
ஏண்டா நீ என்ன எனக்கு ஆம்பியானாடா?
வச்சுன்னு போய் என்ன
மேல கை வைக்கிற
மேல இருக்கிற கீழே சொல்றியா?
ஆள் ஏமாந்த வப்புடா கீழே. யார் எனக்கு வந்து ஓட்ட வச்சா? பின்னாடிலாம் வந்து செய்யாத முன்ன வந்து செய்.
நானே வருவேனே.
ஐயோ, நீ என்ன பார்த்தா தேவடியான்னு கேட்ட?
உன்னை தாண்டி கேட்ட லோப்பரு
நான் டேய் இதை வர்ற டாபரு மரியாதைக்கு எடுத்துக்குவேன்.
தேவடியா, உனக்கு மரியாதை ஆள்தான், என்ன எப்படி ஆகும்?
என்னடா என்னன்ற?
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த பார்த்திபன், மகேஷ், பிரபாகரன் இந்த மூன்று அன்புகளும் சேர்ந்து இங்கே ஆசிரியர் பிரகாஷ் அவர்களையும் தம்பி அஜித் அவர்களையும் தம்பி பூரசன் அவர்களையும் அண்ணன் விநாயகன் இரு இவர்களை நால்வரையும் பாராட்டி ரூபாய் நானூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புகளுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம்.
நன்றி வணக்கம்.
நீ யாரு, எப்படியாப்பட்ட ஆளு?
ஏன்டி ஏய்
டேய்
ஆ குத்து தேவடியாள் குத்து, உன் குடும்பம் காலி. அவள்தான் போச்சு போ. ஆ அடிக்கிற தேவடியாளுக்கு நூறு ரூபாய், அடி வாங்குறவனுக்கு ஐம்பது ரூபாய்.
போதும் அவளுக்கு. ஏண்டா நீ என்ன வந்துங்க பையன் எனக்கு தேவையான கேக்குற?
டேய் நீ யாரு, எப்படியாப்பட்ட ஆளு? ஒரு அரண்மனையில வந்த முதல்ல காரியத்தை வச்ச மருமக, அடுத்த மகாராணி ஸ்தானம், அதிகாரம்னா அந்தஸ்து என்ன, இவங்களுடைய கௌரவம்னா எப்படி எப்படி இவங்க கிள்ளி பொறுத்த அள்ளி சாப்பிட்டு கேட்டுக்கு வெளியே நிற்கிற செருப்புக்கு சம கூட வேலைக்காரன் நாய். நீ யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசணும் தெரியாது உனக்கு?
ஏண்டா அதுக்கு தான் என்ன பார்த்து தேவையான கேட்கலாமா?
யாருக்கு என்ன பேச்சு பேச தெரியாது உனக்கு? என்ன வாயில வந்தா பேசுவே நீ? வாயில வந்தா பேசுவேனா நீ?
நாக்குல மழை வருமா?
எப்படியாப்பட்ட நாய் வேட்டு கேட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஏய் ஏய் சம்பாரி தேவடியா.
டேய் இதுரா ஆடா நானா தேவடியா?
யாரு தெரியும்? கத்து சாத்திட்டு அடி, அடிச்சா விட அடி.
டேய், ஒரு பொம்பளைனா துணி அப்படி இப்படி விலகத்தான் செய்யும்.
ஆம்பளைன்னா கண்ணு பார்க்கத்தான் செய்யும்.
ஏன்டா பாக்குற?
நீ ஏன் தரகுற?
ஏன்டா பாக்குற?
நீ ஏன் தரகுறன்ற?
உன் அம்மா தாலி அறுத்துருவேன்.
அத்துட்டு போடி, எங்க அப்பனை சுத்தமா புடிக்கல, அத்துட்டு போடி.
எனக்கு தலையெழுத்தா தலையெழுத்தா. ஐயோ ஐயோ ஐயோ.
தலையாச்சுன்னா ஜண்டு பாம் தடுவும், நல்லா போடு. ஆ குளோஸ் அது பாரு, கரெக்ட் பண்ணு.
ஏய், ஏன் விருப்பம்டா, நான் அவுத்து போட்டு கூட போவேன்டா.
ஆ பார்த்து பார்த்து கண்கள் பூக்குதடி, நீ வருவாயன, நீ வருவாயன.
டேய் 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 டேய், எங்க பாருடா, இந்த பாரு, மரியாதை உனக்கு அவ்வளவுதான், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உனக்கு மரியாதை அவள்தான், உனக்கு அவள்தான்.
வேணாம், என்கிட்ட ரொம்ப வச்சுக்காத.
என்ன குத்து வேணான்றா? ஏன் என்ன பண்ணுவா
நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
தெரியுமா? மேடம் எல்லாம் பொம்பளை உள்ள போனா ஆம்பளை தெரியாது அது எங்களுக்கு.
உன்னை கேட்டாங்களா?
வேற என்ன?
உன்னை கேட்டாங்களா?
இப்ப நீ தானே சொன்ன, நானே சொன்னேன்.
டேய், பச்சை பொறிக்கு நானு.
ஓப்பன் ஆகுது பாரு, குளோஸு. ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சா தான் பொறுக்கியா?
ஏடா கூடமா பேச
அடி, நீ எங்கன்னா அடி, முதல்ல டோர் சாத்திட்டு அடி. குழந்தைங்கெல்லாம் இருக்குது எல்லாரும். ஆ ஆ இந்த வேலை முதல்ல செஞ்சிருந்தா, ஆ இந்த வேலை முதல்ல செஞ்சிருந்தா அப்போ ஓடு பாரு, இந்த பக்கம் க்ளோஸ் ஆகல.
திறந்து விடாத.
பின்னாடி திரும்பி முன்ன கவர் பண்ணிட்டேன், பின்னால் புறா தெத்து இல்லை, இது சரி பண்ண, இது சரி பண்ணமே.
போடா.
எதுவும் தானா உருவாகத்துல எல்லாத்தையும் நாம தான் உருவாக்கிக்கிறோம்.
நாமளே வச்சுக்கிறதாண்டா,
எங்க எதை எதை வைக்கணுமோ அங்கங்க அதை வைக்கணும். தங்கமே செருப்பானா தலையில வைக்கலாமா?
வைக்க கூடாது.
வெளியே தான் நிக்கணும். அதை போல அவனை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருந்தா
டேய், உனக்கு இருக்குதுடா
எப்ப பார்த்தா
என்னத்தா உனக்கு இதுல அறிவு?
அறிவு இல்லைன்னா உங்களை குப்பை கொட்ட முடியுமா?
அவனுக்குடா பாத்தியா அந்த அறிவு?
விடு விடு விடு. இதான் யாரால
எங்கடா போய் அப்படியே இடிச்சுக்க இருக்கிறேன் நானு.
ஆ நீ இடிக்காத, நீ இடிக்காத, வேலைக்காரன் அடிக்கிற.
என்னடா என்ன மேல் வரப்பு கீழ் வரப்பு வித்தியாசம் இல்ல?
என்னம்மா? ஏ எல்லா வரப்பும் தான் மோய் போச்சு போடி. ஓ அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, சும்மா அடிக்கிற எல்லாம் இருக்காது.
எங்க போகுது மோய? சூப்பர் நீ
லோபரி நீ அடியா எப்படி பண்ண
டாபர் நாய. டேய், மரியாதை கெடுத்து கூட.
என்ன என்ன டாபர் நீ சொல்லக்கூடாது.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு டேய்
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
முன்னேற மாட்டு போடு.
இந்த தேவடியா சரியா இருந்தா
இந்த தேடி அடிப்பாளா?
சும்மா சாதாரணமா சொல்றான் நீ,
ஏச்சி
என்ன சுலபமா சொல்றேன் தேவடியானு லோப்பர்னு.
சும்மா சாதாரணமா சொல்றான் பாரு. எல்லாம் நம்ம வைக்கிற இடம்.
ஏய் வாங்க,
போ
எல்லாம் உன்னால வந்ததுதான். வா.
அடிக்கலாம்.
பாவம், நாலு நாளா புள்ள பேத்துக்க முடியாத அவஸ்தை போச்சு. புள்ள பேத்துட்டு வரா. நடிப்பாரு நடிப்பாரு.
மா சாமா, ஏன் சாமான் அடி சாமா ஜாதி மாமோ குடுமா.
இந்த பாரு, நீ ஏட கூடமா பேசுற, அவங்க சிரிக்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அவங்க அவங்க எதுக்கு சிரிக்கிறாங்க? இல்ல அவங்க எதுக்கு சிரிக்கிறாங்கன்றா?
வேணா.
எதுக்கு சிரிக்கிறாங்க?
எதுக்கு சிரிக்கிறாங்க
வாய்க்கு எதுக்கு சிரிக்கிறாங்க?
அது தெரியாதா? நீ ஏடா கூடமா என்ன பேசுற வச்சு அவங்க சிரிக்கிறாங்க.
சிரிக்கிற சிரிச்சுட்டு போட்டேன். என்ன கட்டுது போவன் என்ன பண்ண போறான்?
எனக்கு கோவம் வருது.
வரணுமா நானு? சொல்லு வரேன்.
என்னடி? ஏய், எவ்வளவு அடிச்சாலும் உதச்சாலும் வீட்டுல வந்து குடும்பம் பொம்பளை.
பொம்பளை
ஒரு அடி அடிச்சுனா இல்லையோ
ஐயா
வலி தாங்க முடியல அண்ணி, வலி தாங்க முடியல அண்ணி.
ஆ கீழே இறங்கி போனா உக்காந்துக்கிற சக்கால் தரங்களா? மாப்பிள்ளை மார்களை ஒத்தரம் கொடுக்குறாங்களா?
ஏன்னு தப்பா பேசுறீங்க அண்ணி?
ஒத்தரமா கொடுக்குறாங்க.
அண்ணி அண்ணி
யார் மாதிரி சேர்ந்தாளாகிற நீ?
ஏண்டி போவ கீழே?
ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க கணக்கு அந்த பொண்ணு திருப்பி அடிக்க முடியாது, உடம்பு வலி காப்பாத்திட்டு அந்த பொண்ணு கீழே இறங்கி போச்சு, நான் இருக்குது. உன்னை எந்த மாப்பிள்ளை கூட்டான் நீ போனா
என்ன பார்த்தா நான் மாப்பிள்ளை பார்க்க போற மாதிரி இருக்குதா?
என்ன சொல்றவங்க சொல்லுவாங்கல்ல.
நான் எல்லா திணியும் கிடக்குறேன்னா
ஐயா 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 சொல்றவங்க பேசி வரும்ல. எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டை வாசப்படி வெளியே போக கூடாது, நான் சோத்துக்குள்ள நடக்கணும் எதுவா இருந்தாலும்.
நான் கொடுத்தாங்கிறேன் பொம்பளை வீட்டை விட்டு வெளியே போறேனாடா.
யாரு அம்மாடி?
என்னடா
கவுக்கூட்டா வந்து குழந்தைங்க பயப்படுச்சா? நான் அவங்கள சொல்லிக்கிறேன், உனக்கு என்ன வந்துச்சா?
இவனுக்கு சொன்னு சொல்லுக்கு யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது,
எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் ஏன்னு கேட்க ஆளுக்குறாங்களாடி?
கிடையாது.
ஒரு சொம்பு தண்ணிக்கு கதியா?
இல்ல அண்ணி,
டே வக்கத்து நாயா,
கம்முன்னு
அண்ணி
டே வாங்கி நாயா,
ஏ புறம்போக்கு
அண்ணி,
டே இறந்த நாயா, டே எத்துக்கல நாயா.
எச்ச போரிக்கு பைபாஸில் போனது
யாரு அவளை கேளு.
உன்னை கேட்கல, அவளை தான் கேட்டுங்கிறான்.
கை யார் மேல காட்டுற?
அதுக்கு என்ன பண்றது?
என்ன மேல கை வைத்து உனக்கு அவ்வளவு இதுவாக்குதா உங்களுக்கு?
நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் கை வைக்க போறேன்?
என்ன கை தட்டிக்கு சிரிக்கிறீங்களா?
கை தட்டுறாங்க மேலே இருக்கிறது உங்க அம்மால கீ வைக்க சொல்றேன்னா
நீ ஏன் மேல கை வைக்கிறது? நூறு டைம் பாலா வச்சு போடுவ. ஏமாந்த கீழே ஏறாத போட்ட பையன்
நானா வச்சேன். கை விட்டு கை விட்டு.
எங்களை கை விட்டு பார்க்க சொல்ற?
உன்னை யாரை போட்டு போய் அன்னைக்கு ஆகுறா? உம்மாள் இப்ப நினைச்சா விட நாலு சால் ஓட்டுவேன்.
அரிமா ஒரு நாள்
முன்னேற்ற புடி புடி வெடியால் வரி இருக்காது.
விடுறா பால.
மொத்த விட்டனா பாம்பு படம் எடுக்கும். நல்ல பாம்பு பத்துங்குது.
மறுபடி வச்சு நானு அடிக்கிடுவேன்.
அவ்வளோ பேர் ஆளா நீ சரிதான்.
என்னடி
தாய் இல்ல தந்தை இல்ல சொந்த பந்து பண்ணி யாரும் இல்லாத அனாதை அண்ணி. இந்த அனாதை இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா அண்ணி?
தாயில சொந்தில அண்ணில தமிழ்ல விட்டுறாரு வருவாங்க கிடையாது.
இல்ல அண்ணி,
எவ்வளவு அடிச்சாலும் சேலனுக்கு ஆளுக்கிறாங்களா?
யாரும் இல்ல அண்ணி, இல்ல அண்ணி.
என்னங்கிறாங்களே? என்னடா
உனக்கு ராகி நினைச்சுக்கிறான் அண்ணி.
நான் என்ன கிராகியாடா?
ஓ அவர் சொன்னாரு, ஏமா மேலே கை வைக்கிறேன் என்ன சும்மா மேலே கை வைக்கிறேன்னு சொன்னாரா?
விசில் அடிச்சு கூப்பிடுறேன். ஆமா.
நான் இனிமேல் கை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
அதனால தான் சிக்னல் காமிச்சு நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
எப்படி
ஆ
டேய், என்னடா கதை?
தேவதன் அம்மா, தேவதன்.
அப்படி சொல்லு.
தேரடி வீதியில தேவதை வந்தா தேவடியா வரா
யார் வரா? யார் வரது?
Sorry for the disturbance. Sit down please, come on. I so sorry.
வாய மூடுறா. Bloody fool.
Bloody nonsense.
ஏய், உனக்கு சொந்தம் சொல்லிக்க யாருமே கிடையாது.
யாரு ராணி?
அப்படி இருக்கும்போது உனக்கு நான் என்னடி குறை வச்சுக்கிறேன்?
குறை என்பதில்லையே, எந்த குறையும் இல்லை.
என்ன குறை வச்சுக்கிறேன்? ஒரு குறை கூட வச்சது கிடையாது. கட்டிக்கு உள்பாவாடை கிடையாதுடா பூவரசா.
ஆ, உன் பாவாடை குத்துட்டு நீ எத்தனை நாள் பாவாடை இல்லாத நான் எத்தனை நாள் பார்த்துருந்தேன் தெரியுமா? அது தெரியுமா அந்த பொண்ணுங்க?
ஆமா, நான் பாவாடை இல்லாத அவுத்து போட்டுக்காம நீ வந்து பாத்தியா?
ஆ, எல்லாம் சொல்றமா ஒரு பேச்சு.
உள்பாவாடைக்கு அது கிடையாது. பக்கத்து நாய்க்கு புடவை கிடையாதுடா.
மாத்தி கட்டி போடவே கிடையாது.
போட்டுங்க மேக்னெட்ல யாருத யாரு அப்பா அம்மா உழைச்சு சமாளிச்சதுரியா?
யாரு யாரு அப்பா அம்மா? ஓ
உழைச்சு சமாளிச்சது.
உழைச்சி
அறுத்துருவேன் அறுத்துருவேன் அறுத்துருவேன்.
அத்து பகோடா போடு, பெப்பர் போடு, சூப்பரா இருக்கும்.
ஆமாண்டா, அது கேரட் பீட்ரூட்டுடா.
மேல எலுமிச்சை மேல லேசா பரபரன்னு வச்சுக்கா, செம்ம டேஸ்ட். என்னடாவா
மண்ணா அடிக்கிறேன் உங்க கட்டுக்கு உரைக்கல.
பறிக்காது. ஏன்னா நீ அச்சா என் மொண்டாட்டி அடிக்கிற மாதிரியே
யாரு கொண்டாடி பேரு?
ஒண்ணுமே இல்லை.
ஏண்டா அப்படி இந்த நகை எடுக்குது? நான் ஏம்மா கஷ்டப்பட்டு
ஆ, எத்தனை பைபாஸ் போயிருக்கோம், எத்தனை கரும்பு தோட்டம் போயிருப்ப, எத்தனை டாப் அடிச்சிருப்ப, எத்தனை.
நகை எடுக்க நக்கடிக்கு போக போறேன்.
ஆமா
பைபாஸ் சண்டை போற வேலை, டார்ச் அடிக்கிற வேலை, புளியாமரத்தான் நிக்கிறதுலாம் தேவடியாளுங்க செய்யற வேலை.
ஆமா, நீ ஏன் நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிற?
என்னென்ன அதெல்லாம் சொல்றேன்? ஆ
இப்போ உள்ளூர்ல வீடுக்குது, நேராக போனால் கூட்டோடு பஸ் ஏறி போகலாம்.
ஆ
திடீர்னு கொல்லிமோட்டில் நான் வீடு கட்டியிருந்தா பக்கத்துக்கு எனக்கு கரும்பு தோட்டம் போட்டுக்கிறான்.
ஓஹோ ஆ ஓ
கரும்பு தோட்டம் தாண்டி வர்றது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் முள்ளுவல் தோப்பு, முள்ளுவல் தோப்பு தாண்டி வரணும். தோக்குது ரோடு இப்போ இப்போ ஏறிடுறேன். சிட்டியில் வீடு கட்டிக்கிறவங்க பைபாஸ் இருந்தானே பஸ்ஸு பிடிக்க முடியும். நகை கடிக்கு திடீர்னு போகிறேன், கரண்ட் ஆஃப் ஆகி போகுது. டாக்ஸி பக்கத்தில் தோசை ஆள் காய்ச்சி எது, டீ ஜுவல்லரி எது, மட்டன் ஜுவல்லரி எது.
இல்ல தெரியாம தான் நீங்களும் சிரிக்கிறீங்களா? அவன் தேவடியான்னு கேட்டா அதுக்கு என்ன நான் விளக்கம் கொடுக்குறான் பாத்தீங்களா? டேய், நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
இருந்து விட்டார் அப்துல் கலாம் அவருக்கு சக்கரவர்த்தியா இருக்க வேண்டிய ஆளு நான். கொஞ்ச நேரம் மிஸ் ஆகி போச்சு.
ஓஹோ,
அங்க மாங்கால் கூட்டு வர வந்தா தூக்கி போட்டு வந்தான்.
ஆமா,
எல்லாம்.
போய் புடிங்கிற போய். அப்படி உனக்கு எல்லாம் நகை நட்டு நான் போட்டு அழகு பாக்குறேன்.
ஆமா ஆமா,
என் வார்த்தைக்கு மரியாதை கிடையாது, நான் சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது.
ஆ கிடையாது.
அண்ணின்றவங்க யாரு?
தாய்க்கு சமம்.
தாய்க்கு சமம்.
ஆமா அண்ணி, தட்டாம செய்யணும்.
தாய் சொல்ற வேலையை தட்டாம செய்யணும் இல்ல?
ஆமா, தெரியாது.
நீ செய்யறியா? சொன்ன தெரியுமா?
சாப்பிடுவேன் நீ சாப்பிடுவேன்.
ஆ, சாப்பிடுவேன்.
ஆ ஆ,
அதுதான் தெரியும். அதுதான் கொட்டிக்குவேன், அதெல்லாம் கொட்டிக்க வச்சு வச்சா.
போடு.
ஏய், எப்ப என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கலையோ இந்த நகரத்தாலே போடக்கூடாது.
அண்ணி
வளர்ப்பு மகன்ற எண்ணமே உனக்கு இருக்கக்கூடாது.
அண்ணி
அநாதனாயி அநாதனாயா தான் இருக்கும்.
அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
கைது வேடி, கைது வேடிய
அண்ணி வேண்டாம் அண்ணி, வேண்டாம் அண்ணி.
கைது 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 கைது.
அடியா அம்மா அம்பளை உங்க அம்மா வேப்பில அடிக்கும்.
போடு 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 போடு.
கைது கைது.